Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்டியான சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி ரெசிபி தாங்க சா செய்ய போகிறோம். மசாலாலாம் அரைச்சி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுங்க. இது கூட அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மூணு காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட நல்லா நார்மல் காஞ்ச மிளகாய் மூணு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு முந்திரி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா இந்த அளவு வறுப்பட்டதுக்கப்புறம் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு, ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். இதை நம்ம வதக்கி அரைக்க போகிறோம். இந்த மாதிரி அரைச்சி செய்யும்போது இந்த கிரேவியோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ இது கூட ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி கொஞ்சமாக சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க வேணாம். ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதை நாம் ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக சோம்பு பொரிய விடுங்க. சோம்பு நல்லா பொரியட்டும். அது கூட ஒரு சின்ன துண்டு பிரிஞ்சி இலை, மராத்தி மொக்கு, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு எல்லாம் சேர்த்து வதக்கிக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தையும் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கிலோ அளவில் சிக்கன் எடுத்துக்கிறேன். நம்ம செய்யப்போகிற கிரேவியோட அளவு ஒரு கிலோ. இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சு வேக வச்சிடலாங்க. இது நல்லா தண்ணிலாம் அது பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், நம்ம மசாலாவையும் அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து அதையும் இந்த சிக்கன் கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. இந்த கிரேவி சிக்கன் எல்லாத்தையும் நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா சிக்கன் மசாலாலாம் நல்லா சேர்கிற அளவுக்கு கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ரெண்டு உருளைக்கிழங்கு தோல்லாம் நீக்கிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணால் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு இதில் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு குக் ஆனதுக்கப்புறம் இந்த சிக்கனில் வேகிற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இதை நம்ம செமி கிரேவியாக தான் செய்ய போகிறோம். அதனால் ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம். தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டு இதை மூடி போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா குக்காகி எடுத்துடலாங்க. பாருங்கள், இடையிடையே ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். நம்மளோட சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடியாகி வந்துருச்சுங்க. கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இறக்கணுன்னா நல்ல கம கமன்னு வாசனையோட சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடிங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் ரெசிபிஸுக்கு sheela earnest சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.